கழுகு ராஜாளியாக மாறும் இதன் செயல்முறை மனிதர்களுக்கு மிகச்சிறந்த உதாரணமா இருக்குன்னு கூட சொல்லலாம்.
பறவைகளுக்குன்னு ஒரு உலகம் இருந்துச்சுன்னா அதோட அரசனா இந்த கழுகு தாங்க இருக்கும்.
கழுகுக்கும் ராஜாளிக்கும் என்ன வித்தியாசன்றதை இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த கழுகுகள் எழுபது ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழும்னு சொல்றாங்க. இருந்தாலுமே இந்த கழுகுகள் முப்பத்தைந்து வயதாகும் சந்தர்ப்பத்துல வாழ்வா சாவான்ற ஒரு நிலையை கடக்க வேண்டியிருக்கு. இந்த கழுகு தன்னோட இளமை காலத்துல, அதாவது முப்பத்தைந்து வருடங்கள் வரையில வேட்டையாடி ஓடி அலைஞ்ச பின்னாடி தன்னோட அலகு பாத்தீங்கன்னா கீழ் நோக்கி மடங்கி போய் தடிச்சிருமா. மாமிசத்தை குத்தி கிழித்து சாப்பிட முடியாத அளவுக்கு அதன் அலகு மாற்றம் அடைஞ்சிரும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இறக்கைகளும் அடர்த்தியாகி விடுறனால அதனோட கனம் தாங்க முடியாம கழுகால பழையபடி பறக்க முடியாமல் போயிருமா. நகங்கள் உதிர்ந்து இரையை பற்றி பிடிக்கவும் முடியாதாம். இப்போ கழுகால பறந்து வேட்டையாட முடியாது. அதனால செத்து போன பழைய உணவை சாப்பிடலான்னு நினைச்சாலும் அலகு மடங்கு போய் மாமிசத்தை கொத்த முடியாம தவிக்கும். இப்படிப்பட்ட நிலையில கழுகுக்கு வாழ்வா சாவா என்று தீர்மானிக்கும் நேரமா தான் இது இருக்கும். இந்த நிலையிலிருந்து மீள முடியாத இந்த கழுகு உணவின்றி இறந்து விடுது.
இருக்கும்.
ஆனா வாழ வேண்டும் என்று முடிவெடுக்கும் சில கழுகுகள் மலை உச்சியில் தனியாக போய் தன் அலகால் தன்னுடைய இறக்கைகளை தானே பிச்சு எறியும். ரத்தம் சொட்டி வரும் வலி உயிர் போகும் அளவுக்கு கடினமானதா இருக்கும்.
ஆனா
ஆனா இந்த வலியை இந்த கழுகுகள் பொறுத்து கொள்ளும். பிறகு தனது நகங்களை பிச்சு போட்டுரும். கடைசியில தன் வளைந்து போன அலகை வலிமையான பாறைகளில் முட்டி மோதி குத்தி உடைத்து விடும். இப்போது எதுவும் இல்லாம ஒரு நிராயுதபாணியா இருக்கும். ஆனா அதற்கு தெரியும் தன்னால் மீண்டு வர முடியும்னு நினைக்கும். அதன் நம்பிக்கையுடன் சில காலம் வலியுடன் போராடி கொண்டு காத்திருக்கும். சில நாட்களின் பின்னர் மீண்டும் புதிய இறக்கைகள் முளைக்கும், புதிய கூர்மையான அலகு முளைக்கும், புதிய நகங்கள் முளைக்கும்.
மீண்டும்
மீண்டும் அந்த கழுகு மறுபிறவி எடுக்கும். அதுக்கு பேர் தான் ராஜாளின்னு சொல்றாங்க. அது இப்போது பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமான பிரம்மாண்ட தோற்றத்தோட இருக்கும். இப்போது வேட்டையாடும் திறன் அதற்கு முன்பை விட மூன்று மடங்கு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. கழுகு ராஜாளியாக மாறும் இந்த செய்முறை மனிதர்களுக்கு மிகச்சிறந்த உதாரணமா அமையுதுன்னு கூட சொல்லலாம். கழுகு ராஜாளியாக மாறும் இதன் செயல்முறை மனிதர்களுக்கு மிகச்சிறந்த உதாரணமா இருக்குன்னு கூட சொல்லலாம்.
பறவை.